வரதட்சணை கொடுமைன்னு சொல்லியிருந்தா
நாங்க பின்னி பிரிச்சு மேஞ்சிருக்குமே, அந்த நாயை விட்டுருக்க மாட்டாங்க. கொன்னு
இப்படி உயிரை விட்டுருக்க மாட்டேன்.
தயவு செஞ்சு உங்களை கடவுளா நினைக்கிறோம் சார். எங்களுக்கு ஒரு நியாயம், நீதி வேணும் சார்.
எல்லாமே மணி மோட்டிவ்ல மட்டுமே இருந்துட்டு இருக்கிறாங்க. இருந்துட்டு இருந்து இந்த பிள்ளைய ஒரே டார்ச்சர், காசு பணம் எல்லாமே ஒரே டார்ச்சரு. அவ தாங்காத வந்து இன்னைக்கு வந்து ஒரு மாசம் ஆகி சொத்தை வித்து பணம் கொடுத்தா தான் நீ என் கூட வாழ்வ அப்படிங்கிற கண்டிஷனுக்கு பண்ணி எல்லாம் ஒரே டார்ச்சர் பண்ணி இன்னைக்கு வந்து புள்ள தவறிடுச்சு.
நீ அம்மா செய்யறது உண்மையா இருந்தா அவனை வரதட்சணை இதுல கையில விளங்க மாட்டி அவனை இழுத்துட்டு வந்து நிறுத்தினாத்த உன்னை நான் வாங்கிட்டு போவேன்
இழுத்துட்டு வரணும், பார்க்கணும், எங்க முன்னாடி நிறுத்தணும். என்ன கொடுமை, வாங்க மாட்டாங்க.
கையில விலங்கோடு வந்து நிக்காதுக்கு முன்னாடி நான் வாங்க மாட்டேன், வாங்க மாட்டேன். வரதட்சணை கொடுமைன்னு சொல்லியிருந்தா
நாங்க பின்னி பிரிச்சு மேஞ்சிருக்குமே, அந்த நாயை விட்டுருக்க மாட்டாங்க.
பார்த்து வாங்கி
கொன்னு செத்து
இப்படி உயிரை விட்டுருக்க மாட்டேன்.
செத்து
ஓயாமல் பெண்களை காவு வாங்கி வரும் வரதட்சணை கொடுமைகள், அடுத்தடுத்து உயிரை விடும் பல ரிதன்யாக்கள். இன்னும் நாங்க எவ்வளவு காசுதான் கொடுக்கிறது என்று வேதனையின் உச்சத்தில் மகள்களை பெற்ற பெற்றோர்கள். நெஞ்சை நொறுக்கும் அடுத்த வரதட்சணை மரணம். Tiruppur ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் பகுதியை சேர்ந்த சுகதி அப்படின்றவங்களோட மகளான பிரீத்தி அப்படின்றவங்கள ஈரோடு மாவட்டம் வீரப்பன்சத்திரம் பகுதியை சேர்ந்த சதீஸ்வர் அப்படின்றவங்களுக்கு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் தான் திருமணம் செஞ்சு கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில தான் திருமணத்தின் போதே 120 பவுன் நகை, 25 லட்சம் ரூபாய் பணம், 38 லட்சம் ரூபாய் இனோவா கார் அப்படின்னு ஏகப்பட்ட வரதட்சணையை கொடுத்த நிலையில இன்னுமே வரதட்சணை பத்தல அப்படின்னு 10 மாதத்துல வரதட்சணை கொடுமை காரணமா கணவர் வீட்டுல இருந்து வெளியேறி தாய் வீட்டிற்கு வந்திருக்காங்க அந்த மணப்பெண். ஒரு மாதமா மன உளைச்சல்ல இருந்த பிரீத்தி நேற்று மாலை தாயார் வெளியே சென்ற வேளையில வீட்டுல தற்கொலை செய்து கொண்டிருக்காங்க. அவரோட உடலை மீட்ட நல்லூர் போலீசார் உடற்கூறாய்வு சோதனைக்காக Tiruppur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சு விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த நிலையில தான் என் பொண்ணோட மரணத்துக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட தாய் கண்ணீர் விட்டு கதறி எழக்கூடிய காட்சிகள் நெஞ்சையே நொறுங்க வச்சிருக்குது.
தயவு செஞ்சு உங்களை கடவுளா நினைக்கிறோம் சார்.
எங்களுக்கு ஒரு நியாயம் நீதி வேணும் சார்.
இன்னும் நாங்க எவ்வளவுதான் காசு கொடுக்கறது, எவ்வளவு கொடுத்தாலும் பத்தலையா அப்படின்னு அடுத்தடுத்து மகள்களை பெற்ற பெற்றோர்களோட கண்ணீர் வேதனை சமூக வலைதளங்கள்ல பரவி அனைவரோட நெஞ்சையுமே நொறுங்க வச்சிருக்குது.
சார் வக்கீல் அனுப்பிச்சுடுறோங்க சார். ஈரோட்ல இருந்து வக்கீல் வராங்க சார் பேசுறதுக்கு.
நீங்க உங்களுக்கு இருங்க, நாங்க அரெஸ்ட் பண்றோம். நான் தான் அந்த உறுதியை சொல்றேன்ல, நாங்க அரெஸ்ட் பண்றோம். அதுதானே எங்க வேலை, அதுதானே நாங்க இருக்கோம். நாங்க பாக்குறோம், நீங்க வெயிட் பண்ணுங்க. உங்களுடைய இது வந்து ஸ்டேட்மெண்ட்டை நீங்க ஆர்டிஓ கிட்ட கொடுங்க.
நான் கொடுத்துட்டேன் சார், பண்ணி கொடுங்க சார்.
ஆர்டிஓ ரிப்போர்ட் வரும்,
தயவு செஞ்சு உங்களை கடவுளா நினைக்கிறோம் சார். எங்களுக்கு ஒரு நியாயம் நீதி வேணும் சார்.
அக்யூஸ்டா நான் பிடிக்க சொல்றேங்க.
ஒரு என்கொயரிக்காக நீங்க கூப்பிட்டு அதை பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே.
ஆடியோ என்கொயரி பண்ணிக்கிறாங்க. மாப்பிள்ளை பையன் வரணும்ல.
நாளைக்கு இல்ல நாளானைக்கு எனக்கு பாடி கிடைச்சாலும் சரிங்க, நியாயம் கிடைக்கணும்.
இருந்தா அவனை வரதட்சணை 10,000 தடவை சொல்லி வரதட்சணை சொல்லி அவனை எல்லாம்
ஐயோ, ஊருக்கெல்லாம் வேலை செய்யலையே, உன்னை விட்டுட்டுனே.
இல்லைங்க சார், அரெஸ்ட் பண்ணல சார் இப்போ வரைக்கும்.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். நீங்க இமீடியட்டா பாருங்க. நீங்க என்ன சொல்றீங்க? அரெஸ்ட் பண்ணியாச்சு.
இல்லைங்க சார்,
பையன் பேர் சதீஷ் சார், ஈரோட்ல இருக்கிறாங்க. இந்த வேலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி
போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க சார்.
நீ அம்மா செய்யறது உண்மையா இருந்தா அவனை வரதட்சணை இதுல கையில விளங்க மாட்டேன்.
அம்மா மாட்டி இழுத்துட்டு வரணும், பார்க்கணும், எங்க முன்னாடி நிறுத்தணும்.
அவனை இழுத்துட்டு வந்து நிறுத்தினாத்த உன்னை நான் வாங்கிட்டு போவேன் தங்கம்.
என்ன கொடுமை, என்ன கொடுமை!
இந்த கொடுமையில இருந்து நீ மீளணும்.
பிள்ளைங்கெல்லாம் இப்படி பண்ணுது, பெத்தவங்களை இப்படி விட்டுட்டு
அடுத்த குழந்தைக்கு இது வரக்கூடாது தங்கம்.
அடுத்த குழந்தைங்களுக்கு வரக்கூடாது.
இதுவே கடைசியா இருக்கணும் தங்கம்.
எந்த பிள்ளைங்களும் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வராதீங்கடா தங்கம்.
பிரீத்தா, பிரீத்திமா, உன்ற மாய்
யாரா இருந்தாலும் சரி மயிலு, பெத்தவங்க பெத்தவங்க தான், பிள்ளைங்க பிள்ளைங்க தான்ப்பா.
அவனை கொண்டு வா, அவனை கூட்டிட்டு வா, அவன் வேலை உன்ற வரதட்சணை கொடுமை உண்மையாக இருந்தாங்க.
தமிழ்நாடு முழுக்க பரவணும்.
தமிழ்நாடு முழுக்க பரவி நிக்கணும்.
எந்த பிள்ளைகளும் இனிமேல் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வரவே கூடாது, வரவே கூடாது.
என்ற குழந்தைக்கு நீதி கிடைக்கணும் தங்கம், நீதி கிடைக்கும்.
நீதி கிடைக்காம நாங்க வாங்க மாட்டோங்க. பேசி வாங்க மாட்டோங்க, வாங்க மாட்டோங்க,
அவன் வரதட்சணை கையில விலங்கோடு வந்து நிக்காதுக்கு முன்னாடி நான் வாங்க மாட்டேன், வாங்க மாட்டேன்.
வாங்க மாட்டோங்க.
என் பேரு தியாகராஜுங்க. நான் வந்து பொண்ணுக்கு வந்து தாய் மாமன் பொண்ணு தான் என்ன பிரீத்திங்க. சதீஸ்வரன்னு சொல்லி ஈரோடு வீரப்பஞ்சத்திரத்தில் கல்யாணம் முடிச்சதுங்க. 9 மாதம் ஆச்சு. நல்லா நல்லா வாழ்க்கை நடத்துவாங்க அப்படிங்கிறத நாங்கள் நினச்சி தான் அந்த பிள்ளை கொடுத்தோம். ஆனால் அந்த மாதிரி இல்லை. காசு பணம் சொத்து அதான் வந்து கல்யாணம் மூச்ச உடனேயே அந்த அவ பேரில் இருக்கிற 20 லட்ச ரூபா ப்ளஸ் வந்து அக்கௌண்ட்ல இருக்கிற இது எல்லாமே வந்து அவங்க பேருக்கு எடுத்து மாற்றி எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டாங்க. அது போக இப்போ ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு ஒரு இடம் ஒரு ஷேர் வித்துது. அந்த பொண்ணு பேர்ல இருக்கிற ஷேர் வித்துது. அந்த 50 லட்ச ரூபாய்க்கு பணம் வேணும் அப்படிங்கிற டார்கெட் பண்ணி கார் லோனை முடிச்சு கொடுத்தா காரு வித்து நான் பணத்தை வச்சுக்கோ அப்படின்னு எல்லாமே மணி மோட்டிவ்ல மட்டுமே இருந்துட்டு இருக்கிறாங்க. இருந்துட்டு இருந்து இந்த பிள்ளைய ஒரே டார்ச்சர், காசு பணம் எல்லாமே ஒரே டார்ச்சரு. அவ தாங்காத வந்து இன்னைக்கு வந்து ஒரு மாசம் ஆகி சொத்தை வித்து பணம் கொடுத்தா தான் நீ என் கூட வாழ்வ அப்படிங்கிற கண்டிஷனுக்கு பண்ணி எல்லாம் ஒரே டார்ச்சர் பண்ணி இன்னைக்கு வந்து புள்ள தவறிடுச்சு. நல்ல நீங்க எல்லாம் வந்து ஒரு பத்திரிக்கை நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து
ஒரு மாசமா அந்த பிள்ளைங்க தான் இருக்குது.
எங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு நீதி வழங்கி கொடுக்கணும். வந்து இது வரைக்கும் நேற்று சாயந்தரம் 6 மணிக்கு இறந்தது. இது வரைக்கும் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆச்சு. 24 மணி நேரத்துல எந்த தொடர்புமே இல்லாத இருக்கிறாங்க. அவங்க ஈரோட்டில் இருக்கிறாங்கிறாங்க, கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்கிறாங்க, மெட்ராஸ்ல இருக்கிறாங்கிறாங்க. இது வரைக்கும் யாரையுமே கைது செய்யல. பிள்ளையோட அவங்க சார்பா யாருமே வர கிடையாது, முடி கிடையாது.
பேசல, வக்கீல் மட்டும் வராரு.
தப்பு செய்யலைன்னா எந்த
என்ன கோரிக்கை வச்சீங்க?
எங்களுக்கு வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி என்ன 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 தீர்வு, இதுல என்ன, இது என்ன நடந்தது, உண்மை தன்மையை விளக்கி என்ன பிரச்சனை அப்படிங்கறத அவங்களே விசாரிச்சு சொல்லணுங்க. மாப்பிள்ளை பையன் நேர்ல வரணுங்க. கல்யாணம் மூச்சு 9 மாசம் குடும்பம் நடத்தி இருக்கிறான். சம்சாரம் செத்து இருக்குது. அவன் வந்திருக்கணுமா இல்லைங்க? பையன் வந்திருக்கணுமா இல்லைங்களா? ஏன் பையன் வரல? அவன் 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 மேல தப்பு இருக்குங்காட்டி வரல.
நீங்க பாடி வாங்கிட்டீங்களா இல்லையா? பாடியை வாங்கிட்டீங்களா இல்லையா?
பாடி பாடி நாங்க வாங்க மாட்டோம். மாப்பிள்ளை பையன் இல்லாத அந்த பையன் இல்லாத இது வரைக்கும் நான் சதீஸ்வர் இல்லாத வந்து என்ன என்ன நடந்ததுன்னு சொல்லாத இது வரமாட்டோம். இது பிள்ளையோட போனு எங்களுக்கு முழு ரெக்கார்டு இருக்குது. அது பேசுனது, அவங்க பேசுனது, varadhatchanai கொடுமைன்னு இவ்வளவு வந்தான் இல்லைங்க. அது அத்தனையும் அனுபவிச்சு இன்னைக்கு புள்ள நம்ம கிட்ட எங்க இல்ல. இதுக்கெல்லாம் வந்து பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு நியாயத்தை வழங்கி கொடுக்கணும். உங்களை வந்து கடவுளா நினைக்கிறேன். நீங்க தான் வந்து எங்களுக்கு நியாயம் வழங்கி கொடுக்கணும்.